26வது பாசுரம் இந்த பாசுரம். ஒவ்வொரு பாசுரத்துக்கும் எண்களை வைத்துக்கொண்டு சில தத்துவங்கள் நாம் சிந்தித்தால் நமக்கு தெரியும். இது 26வது பாசுரம். 2 என்பது பெருமாளும் பிராட்டியுமான சேர்த்தி, 6 என்பது அவனை அடைகின்ற வழி. சரி, இந்த வழியை எப்படி அடைவது? எதை பிடித்தால் அவனை பிடிக்கலாம். அப்ப ரெண்டையும் கூட்டுங்க, கூட்டினா என்ன வரும்? 2 + 6 8 வந்துடும் இல்லையா? 8 என்பது அஷ்டாட்சர மந்திரம். எட்டினால் எட்டலாம், எட்டாததையும் எட்டுவதற்கு 8 வேண்டும். அதனால அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ இந்த 8 என்பது அவனை மந்திரத்தால் பிடிக்கலாம், அஷ்டாட்சரத்தால் பிடிக்கலாம். இந்த பாட்டிலே போய் அவர்கள் ஒரு லிஸ்ட் போட்டு கேட்குறாங்க. நான் பகவான் கேட்குறான், என்னமோ பறை பறை பறைன்னு சொல்றீங்களே, உங்களுக்கு என்னதான் வேணும் அது சொல்லுங்களேங்கிறார். அப்படியா, இப்பதானே நீ கேட்டிருக்கிற, யாம் வந்த காரியம் ஆராய்ந்த அருள்னு சொல்லிட்டா. உடனே ஸ்தோத்திரங்கள் பாடுறா. அடுத்த பாட்டிலேயே அவனை பத்தி பெருமையெல்லாம் பேசுறாங்க. இப்போ இந்த பாட்டிலே வந்து எங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏத்தி பறை கொள்வான் உன் சேவகமே ஏத்தி பறை கொள்வான்னு சொன்னீங்களே, இப்ப இந்த லிஸ்ட் கேட்குறீங்களேங்கிறா. என்ன லிஸ்ட் கேட்குறாங்க? மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மார்கழி நீராடுவான், மார்கழி நீராட்டம். இந்த நீராட்டம் என்பதற்கான காரணத்தை எல்லாம் சொல்லுகின்றார்கள். இந்த கண்ணன் வந்து இந்த சிறுமிகளோட பண்ண ராசக்கிரீடை என்பது ரொம்ப உயர்வான விஷயம். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் எப்படி ஒரு பெரிய அழகிலா விளையாட்டிலே எப்படி இருக்கிறார்கள், ரெண்டு பேரும் எப்படி ஆனந்தப்படுகிறார்கள். ஜீவாத்மா ஆனந்தப்படணும். எம்பெருமானுக்கு தொண்டு செய்யும் பொழுது ஜீவாத்மா ஆனந்தமடைகிறான். இந்த ஜீவாத்மா ஆனந்தமடைவதால் எம்பெருமானும் ஆனந்தமடைகிறான். இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஒரு ஜீவாத்மா கஷ்டப்பட்டா பரமாத்மாவுக்கு அதை விட பெரிய கஷ்டமா இருக்குமா? தத்துவமே அதுதான். துயரரு சுடரடின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அது யாருடைய துயரம்? நம்முடைய துயரத்தை போக்குவதாலே தன்னுடைய துயரத்தை எம்பெருமான் போக்கிக் கொண்டான் என்றுதான் அர்த்தம். அதுதான் இந்த பிலாசபி, இந்த முக்கியமான தத்துவம் இதுதான். இந்த தத்துவத்தை புரிந்து கொள்கிறோம். ஏதோ பகவான் நமக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறான், நமக்கு தண்டனையை கொடுக்குறான்ட்டு நம்ம நினைச்சுக்கிறோம். தாய் உள்ளம் படைத்தவன் எப்படி தண்டனையை தருவான்? அப்படி தருவதற்கு வழி இருக்கா? எந்த தாயாவது தன்னுடைய குழந்தையை காக்காமல் விட்டு விடுவாளா? இது தெரிந்து கொள்ள வேண்டும். போய் பகவானை போய் திட்டுறதுலையோ அல்ல பகவானை போயிட்டு நம்ம அலட்சியப்படுத்துறதுலையோ ஒரு விஷயமும் கிடையாது. ஆண்டாள் நமக்கு காட்டி தந்த வழி இது. மாலே, மாலேன்னா கருமையானவனே, கண்ணா கருமை நிற கண்ணான்னு சொன்னார் இல்லையா? மாலே பெருமை பொருந்தியவனே, மாலே ஆகர்ஷணம் உடையவனேன்னு அர்த்தம். எப்படிப்பட்டாட ஆகர்ஷணம் உடையவன். அவனை பார்த்தாலே நம்முடைய மனசு என் உள்ளம் கவர் கள்வன். இந்த உள்ளம் கவராட்டி இவங்க வருவாங்களா? நம்ம ஒருத்தவர்கிட்ட இஷ்டமே இல்லைன்னு வச்சுக்கிட்டா அவர்கிட்ட நம்ம போவோமா? இப்ப திருப்பதி பெருமாள் இருக்கிறாரு, டெய்லி 60,000 பேர் தரிசனம் பண்றான். என்ன ஆகர்ஷணம் இல்லாம எப்படி அவ்வளவு பேர் வருவான்? வரமாட்டாங்களே. அப்போ இந்த ஆகர்ஷணம் அவன்கிட்ட இருக்கு. அப்ப அவன் மாலைன்னுட்டு அர்த்தம். இப்ப மாலே மணிவண்ணா, மணிவண்ணான்னா என்ன அர்த்தம்? இந்த மணிக்கும் பகவானுக்குமே சாமியம் நிறைய இருக்கு.
இந்த மணிங்கிறது இந்த மணியை கூட வச்சுக்கலாம். பணம் இருந்தாலே ஒரு பெரிய விஷயம் வந்துடும் இல்லையா? பணத்துக்கு லட்சுமின்னு தானே பேரு. அப்ப லட்சுமி இருந்தா பெருமாளும் இருப்பார் இல்லையா? இப்ப மணிவண்ணன் ஒரு சாதாரண காகிதத்துக்கே நமக்கு இவ்வளவு பெரிய ஆற்றல் தருதுன்னு சொன்னா நிஜமாலுமே பணம் அடிக்கிற மிஷினே ஆச்சு அவன், ஐஸ்வர்யத்தை தருகின்றவன் ஆச்சு அவன். திருவுக்கும் திருவாகிய செல்வான்ட்டு தானே சொல்றார் ஆழ்வார். அதனால அவனை வச்சிருந்தா எப்படி? கவியரசு கண்ணதாசன் ஒரு இடத்துல அழகா சொல்றார், உங்களுக்கு என்ன எவ்வளவு பணம் கொடுத்தாலும் பத்தலையே, உங்களுக்கு என்னதான் வேணும் அப்படின்னு சொல்ற போது எனக்கு பணம் வேணாம், பணம் அடிக்கிற மிஷின் வேணும்னு சொன்னாராம். அந்த மாதிரி பணம் அடிக்கிற மிஷின் ஆட்டம் எம்பெருமான் சகல ஐஸ்வர்யங்களையும் உடையவன், வைத்தமாநிதி பெருமாள் என்னட்டு அவருக்கு பேரே இருக்கு. அதனால மாலே மணிவண்ணா. அப்போ என்ன அர்த்தம்னா, பணம் போயிட்டா ஒருத்தவன் அழுவுறான், ஆனா அந்த பணம் திரும்ப கிடைச்சிடும். ஆனா பகவான், அதாவது அதுதான் சொல்றாங்க, சம்ஸ்லேஷத்தில் ஆனந்தமும் விஸ்லேஷத்தில் துக்கமும் சொல்றாங்க. அது வேற ஒண்ணும் கிடையாது, சமஸ்கிருத வார்த்தை. இறைவனோடு இருக்கும் பொழுது அடியார்கள் ஆனந்தப்படுகிறார்கள். ஒரு பஜனையில உட்கார்ந்தாலோ ஒரு கோயில்ல உட்கார்ந்தாலோ ஒரு விழா நடக்கும் பொழுதோ ஒரு பெரிய ஆனந்தம் வந்துருது இல்லையா? அந்த இடத்துல அவன் துக்கப்படுறான்னா மாறி இருக்கிறான்ட்டு அர்த்தம். அந்த இடத்துல பெருமாளை பார்க்கும்போது ஒரு பெரிய சந்தோஷம் வருது. பெருமாளை விட்டு வீட்டுக்கு வந்துட்டா ஐயோ நாளைக்கு தானே பெருமாளை பார்க்க முடியும்னுட்டு ஒரு வருத்தம் வரணும். மனைவியை பிரிந்த கணவனுக்கும் கணவியை பிரிந்த மனைவிக்கும் எப்படி வருத்தம் வருதோ, அது வருத்தம் வராட்டி போனா இந்த ரிலேஷன்ஷிப்பே சரியில்லைன்னு தானே அர்த்தம். அப்ப இறைவனுக்கும் ஜீவாத்மாவுக்கும் உள்ள உறவு, அந்த உறவு நன்றாக இருக்க வேண்டும். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான், மார்கழி நீராடுவான். நாங்க மார்கழி நீராட்டத்துக்கு சில உபகரணங்கள் எல்லாம் கேட்க வந்தோம்னு சொன்ன உடனே பகவான் கேட்கிறானா, மார்கழி நீராட்டமா? இது சாஸ்திரத்துல கிடையாது, நான் கேள்விப்பட்டதே கிடையாது, எங்க இருந்து இதை பிடிச்சிங்கிற. அவங்க இவரை விட பெரிய ஆளுங்க இல்லையா? யாரு? ஆயர்கள். பகவானே அறிந்தவர்களுக்கு இந்த விஷயம் தெரியாதா என்ன? உடனே அவங்க சொன்னா, மேலையார் செய்வனகன், எதுக்கு நீ சாஸ்திரத்தை காமிக்கிற? எங்க தாத்தா பண்ணாரு, எங்க அப்பா பண்ணாரு, நான் பண்ற, முடிஞ்சு போச்சு விஷயம். மேலையார் செய்வனகன், நல்லா தெரிஞ்சுக்கிங்க, சாஸ்திரத்தை நாம் பின்பற்ற வேண்டும், சாஸ்திரத்தை நாம் பின்பற்ற வேண்டும். ஆனால் வைணவ அடியார்களை, வைணவ பாகவதர்களை சாஸ்திரம் பின்பற்றும் அல்ல. இது ரெண்டுத்துக்கும் உள்ள வித்தியாசம் தெரிஞ்சுக்கணும். நமக்கு தான் சாஸ்திரம். அப்ப நம்ம யாரை பின்பற்றணும்? A is equal to B, B is equal to C A is equal to C வந்துருது இல்லையா? அப்ப மேலே யாருன்னா ஒரு வைணவ அடியார் எதை பின்பற்றுறாரோ அதுதான் நமக்கு சாஸ்திரம். அவ்வளவுதான் அதுல விஷயம். மேலையார் செய்வனகன் ஒரு வரியிலே அடிச்சுட்டா. வேண்டுவன சரி சரின்ட்டு பகவான் வாயை முடிக்கிட்டு, சரி என்ன வேணும் உங்களுக்கு? மேலையார் செய்வனகன் வேண்டியது கேட்டு நீ கேட்டா நான் சொல்றேன். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன, ஞாலத்தை எல்லாம் நடுங்க. ஒரு இந்த சங்கு ஊதும் பொழுதுதான் பாரத படை, அதுல இருக்கக்கூடிய துரியோதனாதியர் படை முழுக்க கீழே விழுந்ததான். அப்புறம் அவன் அடிச்சதெல்லாம் செத்த பாம்பு அடிச்ச மாதிரி தான். எப்போ கண்ணன் எப்பொழுது பாஞ்சசன்யத்தை முதல் நாள் போரிலே வாயை வைத்து ஊதினானோ அன்னைக்கே துரியோதனனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சுன்னுட்டு எழுதுறார் வியாசர். அன்னைக்கே அவனுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, அதுக்கப்புறம் அவன் சும்மா தான் சண்டை போடுறான். இப்ப இந்த இடத்துல சொல்றார், ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்பன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்ச சன்னியமே. நான் அதுதானே உனக்கு ரொம்ப அருகாமையில இருந்தது, அதனால ஃபர்ஸ்ட் எடுத்து சங்க கேட்கிறான். ஆண்டாளுக்கு தெரியும் இதைதான் வாயை வச்சு ஊதுறான். அவனுடைய இன்சுவை பெற்ற சங்கு பாலன்ன அவனுடைய வெள்ளை மனம் மாதிரியே இருக்கக்கூடிய சாத்வீகர்களாக வைணவர்கள் இருக்க வேண்டும். போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே. சால பெரும்பறையே. இந்த பறை என்பது அற்புதமான மங்களகரமான வாத்தியம். அது பழைய சங்ககால இலக்கியத்துல இருக்கு. இந்த பறைங்கிறது நம்ம தப்பா எடுத்துக்கிறோம், பறைங்கிறது அமங்கலத்துக்கு உரியதுன்னு எடுத்துக்கிறோம். அப்படியெல்லாம் கிடையாது. இந்த பறை என்பது மங்களத்துக்குரியது. அப்பயே என்ன பண்ணாங்கன்னா அது வாசிக்கிற மெத்தட்லயே அது மங்களமா அமங்கலமான்னுட்டு இருக்கு. ஒரு அழுகைக்கும் ஒரு ஆனந்தமான சிரிப்புக்கும் எப்படி வித்தியாசம் இருக்கோ, இது திருவிளையாடல் புராணத்திலே வருது. மணப்பறையே பிணப்பறையான்னுட்டு வருது. அப்ப ரெண்டு விதமான பறைகள், ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஒரு ஒலி வேறுபாடுகள், அது வாசிக்கக்கூடிய முறை இப்படியெல்லாம் இருக்கு. கண்ணன் பறை வாசிப்பதிலே ஒரு மிகப்பெரிய நிபுணன். அவன் குடக்குத்து ஆடும் பொழுது இந்த பறையை வாசிக்கின்றான். சிறுபறை பெரும்பறைன்னுட்டெல்லாம் சொல்லப்படுது. சிறு பொழுதுல வாசிக்க வேண்டியது, பெரும் பொழுதுல வாசிக்க வேண்டியது, இப்ப நிறைய விஷயங்கள் அதுல இருக்கு. அதனால சால பெரும்பறையே, சால பெரும்பறைன்னா மிகவும் சிறப்பு வாய்ந்த பெரும்பறை. பெரும்பறைனா ரொம்ப பெருசா இருக்குங்கிறது மட்டும் கிடையாது, கண்ணன் வாசித்த பறவை இல்லையா, அந்த பெருமை அந்த பறைக்கு தானே உண்டு. அதனால பெரும் என்பதற்கு பெருமை என்றும் ஒரு அர்த்தம் உண்டு. சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. தனியாளா போய் பகவான் கிட்ட போய் மாட்டிக்க கூடாது. எப்படி போகணும்? ஒரு கோஷ்டியா போகணும். அப்படி பார்த்தோம்னா எங்களுக்கு பல்லாண்டு பாடுபவர்கள் வேண்டுமே. அப்ப பெரியாழ்வாரே அவர் அனுப்புறார், சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே. கோல விளக்கே, விளக்கு வேணும். அந்த காலத்துல எல்லாம் காலையிலேயே இந்த பஜனை போகும்பொழுது முன்னாடி விளக்கு போகும். ஒரு மங்களகரமான காரியத்துக்கு அந்த விளக்கு, விளக்கு இல்லாம எந்த காரியமும் நடக்காது. முதல்ல விளக்கு தான் ஏத்தணும். அப்ப கோல விளக்கே கொடியே, நப்பின்னை தான் கோல விளக்கு, கொடியே அந்த கருட கொடி, விதானமே அந்த மேல் கட்டி, பனி பொழிது இல்லையா மேல் கட்டி, அது அது ஆதிசேஷனையே கேட்கிறாங்களாம். அதை மட்டும் கொடுக்காம தயங்குறார். கடைசியில அதையும் கொடுத்துடுறார். அதனால சால பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையை, நீ படுத்துக்கிறதுக்கு தான் இலை இருக்கு, எல்லாத்தையும் கொடுத்துட்டு அங்க போய் படுத்துக்கோங்கிறான். இதுலயே ஒரு சூட்சுமம் இருக்கு. ஆலின் இலை பிரளய காலத்திலே ஒரு சின்ன ஒரு இலையே இருக்கு, சின்ன சீரை, இந்த பக்கம் பிறண்டனா அந்த பக்கம் பிறண்டனா விழுந்துடுவான் போல இருக்கான். ஆலின் இலையாய் அருளேலோ அரம்பாவாய், எங்களுக்கு தரக்கூடாதா? தருதல் என்கிறது அருளக்கூடாதான்னு அர்த்தம். அது சொல்லுகின்ற அந்த வார்த்தைகளின் அமைப்பை பாருங்க. அதனால ஆலின் இலையாய் அருளேலோரம்பாவாய் என்று இவனிடத்திலே ஒரு லிஸ்ட் போட்டு எல்லா விஷயத்தையும் கேட்கிறாங்க. அவனு அதை தர்றான். அப்படி தரக்கூடிய பாடல் தான் இந்த மாலே மணிவண்ணா என்கிற அருமையான ஒரு பாசுரம்.